வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே, இப்போ எங்கே கிளம்பிட்டேன்னா நான் மருமக பேரன். அப்படியே ம பேரனுக்கு வந்து ஒரு மூணு மாதத்தில் பர்த்டே வரப்போகுது. அது சரி ரெண்டு மூணு ஹால் பார்த்தாங்க. இப்போ இன்னொரு ஹால் வந்து வேளச்சேரி ஒன்று பார்த்துருக்காங்க. அந்த ஹால் எப்படின்னு பார்க்கலான்ட்டு, அது பேர் மறந்துட்டேன், சீசோரோ ஏதோ ஒன்று, நம்மள அது அவ்வளோ இங்கிலீஷெல்லாம் வராது. இந்த பேர் சொன்னாங்க. அங்கே போய் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். போய் பார்த்துட்டு அந்த ஹால் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெஜ்ஜு இருக்கா நான்வெஜ் இருக்கா? ஆக்சுவலாக வந்து பேரனுடைய பர்த்டே வந்து புரட்டாசி மாதம் வருது. நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ வெஜ்ஜு ஒன்றா ரேட்டு, நான் நான்வெஜ் என்ன ரேட்டு, ஹால் எப்படி இருக்குது, சின்னதாக பெருசாக இருக்கா? ஒரு இடத்துல வந்து ஒரே ஹால் இருக்கும், ஒரு நூறு பேர் உட்காரலாம், அங்கேயே சாப்பிட்ணும், கச்ச கச்சன்னு இருக்கும். இங்கே எப்படின்னு தெரியல. ரெண்டு மூணு ஹால் பார்த்தேங்க, ரொம்ப சின்னதாக இருந்துச்சு, பத்தலை. பட் இப்போ போய் பார்க்கலாம். ஒரு இடத்துல ஒரு இடத்துல வந்து ஹால் வந்து பர்த்டே கட் கேக் கட் பண்ணிவிட்டு மேலே போய் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், இல்லாட்டி பக்கத்து ரூமில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் அந்த சீ சோறுன்னு நினைக்கிறேன், அந்த ஒரு பார்ட்டி ஹாலுக்கு போகிறோம். வேளச்சேரி கிட்ட தான் இருக்குது. நான் அதை கிளம்பிட்டோம். ஆ அப்புறம் சரி பேரனை கூட்டிட்டு போகிறேன். நானும் மருமக போய் பா போய் வீட்டில் இருப்பாங்க, தம்பியை பார்த்துன்னு சூர்யா பார்த்துன்னு. ஓகே, ஆமாம். Seashell party hall
ஓ தனித்தனி ஹாலா கூட வைக்க எப்படி ஹால் ரெண்ட் இருக்கா?
ஆல் தனிச்சாங்க ஃபுட்டு தான்.
ஆ கிளீனிங்லாம் எப்படி? கிளீனிங் தனி சார்ஜஸ் அந்த மாதிரி.
இல்லை, ஃபுட்டு நம்ம வந்து ஃபுட்டை நீங்கள் பார்க்க வேணாம். ஃபுட்டு நம்ம கவுண்ட் பண்ணதே கிடையாது மேடம். பிளேட்டுக்கு தான் பிளேட்டு தான் கவுண்ட் பண்ணுறோம்.
ஓ அதான் நான் கேட்கறேன். ஆ அதான் நான் கேட்கறேன். சப்போஸ் சின்ன குழந்தைங்கன்னா அது தனி பிளேட்.
அது தனி. நம்ம வந்து பிளே பிளேட் ஃபுட் இப்போ வந்து கேட்ரிங் பண்ண மாதிரி ஹண்ட்ரட் மெம்பர்ஸ்க்கு சொல்லி ஒன் ஃபிஃப்டி ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி பண்ணது கிடையாது. நம்ம வந்து பிளேட்டு தான் கணக்கு.
ஓகே ஓகே சரி சரி. மெனு இருக்கா?
மெனு இருக்குது இங்கே வந்து. புஃபெட் அங்கேயே போட்டுரும்.
மெனு கம்மி.
ஓகே.
புஃபெட் அங்கேயே போட்டு இங்கே மொத்தமாக ரவுண்ட் டேபிள்ஸ் வருது.
ம் சரி.
இப்போ கீழே வந்து கேக் கட் பண்ணிவிட்டு மேலே வந்து அந்த மாதிரி தான்.
மேலே வந்து ஃபுட்டு டைனிங் மேலே. ஆ
ரைட், ஓகே ஓகே. இந்த மாதிரி ரவுண்ட் டைனிங் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டா சாப்பிட்றது இல்லை மாதிரி தே ஒன்று எழுபத்தஞ்சி பேர் செய்ய.
ஆ
ஆ ஹாய்.
ஓகே, ஸோ கீழே கட் பண்ணிவிட்டு மேலே இது இந்த சேரில் எடுத்துருவீங்களா? டோட்டலாக எடுத்துருவீங்க, ரவுண்ட் டேபிள் ஃபுல்லாக வந்துடும்.
அங்கே மொத்தமாக ரவுண்ட் டேபிள்ஸ் வந்துடும்.
ரைட், ஓகே. ஸோ கீழே கட் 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 பண்ணிவிட்டு மேலே பண்ணுற மாதிரி.
இதே மாதிரி வந்துடும்.
Okay fine.
Menu பார்த்துட்டுருக்கேன்.
ஆ ஓகே.
மெனுயா?
நீ நீ இல்ல மாதிரி அவே செங்கி ரவுண்ட் ஃபுல்லா டேபிள் இருக்கு.
ஓகே ஓகே, சூப்பர் கசு.
வெஜிடேரியன்னா எவ்வளோ சொன்னால்? ஃபைவ் செவன் ஃபைவ் ஃபிஃப்டியா?
Five fifty sir.
நான்வெஜ்ஜுன்னு
Non veg six ஃபிஃப்டியில் ஸ்டார்ட் பண்ணி six fifty, seven fifty, eight fifty அந்த மாதிரி போயிடும் சார்.
அமைக்கிற புரட்டாசி மாடாது.
ம் புரோட்டா.
ஸோ நாங்கள் வெஜ்ஜு தான் ரெஃபர் பண்ணுவோம்.
வெஜ்ஜில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது சார்.
புரட்டாசி மாதம் இருக்குது.
வெஜ் வந்து வெஜ் ஸ்டார்டர் ரெண்டு வந்துடும், வெஜ் பிரியாணி ரெண்டு இருக்குது.
ஆ
ஓகே.
இங்கே டிமார்ட் இருக்குது பாருங்கள், ஆப்போசிட்டில். டிமார்ட்டுக்கு opposite. Done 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 done. Maverick fifteen ஜாங்கயா. இங்கே வந்து கேக் கட் பண்ணுற இடம். மெனுஸ் பார்க்குறதுக்கு போகிறோம்.
டெக்கரேஷன்ஸ்லாம் எப்படி?
டெக்கரேஷன் நம்மகிட்ட எடுத்து அவுட் சைடு வேணால் அவுட் சைடு பண்ணிக்கலாம்.
ஓகே. கேக் வந்து அவுட் சைடா இல்லை இங்கே இதில் வருமா?
அவுட் சைடு தான் நம்ம ஓன் கேக் பண்ணுறது.
அவுட் சைடு.
ஸோ மெனுஸ் பார்த்துட்டு இருக்காங்க. காய் காய் செகண்ட் ஃபோட்டோ ஹெல்ட
இது கொண்டு போகலாமா இல்லை அப்படி?
ஆ, எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
எடுத்துன்னு போகலாமா? எடுத்துன்னு எடுத்துன்னு
இதில் வந்து welcome drink ஒன்று வந்துடும், வெஜ் சலாட் ஒன்று ரெண்டு இருக்கும், அப்புறம் வெஜ் சூப் ஒன்று வந்துடும், வந்து வெஜ் ஸ்டார்டர் வந்து ரெண்டு இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் நீங்கள் தான் கொடுப்பீங்க இல்லைன்னா நாங்கள் ஆப்ஷன்ஸ் இருக்கா?
அது இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்கு மேடம். இதில் ஆப்ஷன் கொடுத்துருக்கு. வெஜ் ஸ்டார்டர் வந்து
ஓ okay, fine fine.
Gobi sixty five, baby corn, chilli baby corn, mushroom salt pepper, அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு ஸ்டார்டர் சூஸ் பண்ணிக்கலாம்.
ம் okay okay. ஓ ஓகே.
அதுக்கப்புறம் வந்து
வெஜ் கிரேவி ஒன்று.
ஒரு வெஜ்ஜு கிரேவி இருக்கும், பன்னீர் கிரேவி ஒன்று இருக்கும்.
ஓகே.
அப்புறம் வந்து பிரெட்ஸ் வந்து ரெண்டு இருக்குது, parotta, idiyappam அந்த மாதிரி.
பிரெட்ஸ் வந்து ரெண்டு. Okay okay fine.
அப்புறம் வெஜ் ரைஸ் வந்து ரெண்டு இருக்கும், veg fried rice, veg pulao, mushroom biryani அந்த மாதிரி இருக்கும்.
Okay okay super.
Plus வந்து white rice, rasam, curd rice, noodles.
Maverick பட்டுக்குட்டி செல்லப்பட்டும். ஆக்சுவலாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து கேக் கட் பண்ணிவிட்டு மேலே வந்து டைனிங் வச்சுக்கலான்றாங்க. இந்த நல்லா இருக்குது. ஒரு நூற்றி ஐம்பது பேர் தரலாம் முடியுமா? இது வந்து சும்மா வச்சுருக்காங்க. நூறு பேருக்குள்ளே இருக்கிறதுக்கு வந்து பஃபே இதெல்லாம் எடுத்துருவாங்க. இது வரைக்கும் சேர் வரும். ஆக்சுவலாக இது நல்லா இருக்குது இந்த இடம். பட்டு என் நான்வெஜ்ஜும் இருக்குது, வெஜ்ஜும் இருக்குது இந்த ஹோட்டலில். டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டு சூப்பராக இருக்குது. சீஷல் ஒன்று சொல்லியிருந்தாங்க. ஓ வெளியே பார்க்கிங் வந்து வேலட் பார்க்கிங் இருக்குது. ஓகே, இதெல்லாம் சிக்கன் பார்பிக்யூ என்னென்ன இருக்கு பாருங்க.
பெப்பர் சிக்கன், ஸ்னாப்பர் என்னென்னமோ இருக்குது. நம்மளுக்கு இதெல்லாம் தெரியாது. ஓ, சீ ஃபுட்டு மேலே இருக்கிறது. காலா டவா சமக் பிஎஸ்கி இன்னும் சொல்கிறாங்க. இது எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. ஸோ இது என்ட்ரன்ஸு. எம்மாடி முருகா, நல்லா இருக்குது ஹோட்டல், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு தான் தெரியுதா? Right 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 right. ஓய் மேவரிக் உண்ணாங்க கூப்பிட்றாங்க.
மெனு தீரா சார்?
ஆ நிற்கிறேன்.
மெனு திரி
இதுதான் ஸ்டேஜ் இப்போ டெக்கரேட் பண்ணுவாங்க. இது ஃபுல்லாக சிட்டிங் ஹால், நல்லா ஒயிட்டாக இருக்குது. ஸோ இதுக்கு தனியாக ஒரு ரூம் இருக்குது. ஒரு திங்ஸ் எதனா வச்சுக்கிறதுனா
கண்ணாடி சார் இந்த காய்க்கல.
இது ஒரு ரூம் அப்படின்னு ஜாங்க மம்மி ஓகே சொக்கோசமாய் நம்ம ஐட்டமாக இருக்குது பாருங்க. பெப்சி கோக் இது என்னன்னு தெரில, புதுசு புதுசாக இருக்குது. ஓ பெப்சி பார்த்தாலே குடிக்கணும் போல இருக்கு. கோக். இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு, வரவேற்பறை. நம்மளுக்கு விசாரிக்கலாம் தெரியாது, எங்கள் மருமக எல்லாத்தையும் விசாரிச்சிருவாங்க. என்ன மெனு ஏது மெனு எல்லாமே. இந்த இது ஹோட்டல், இங்கே உட்காந்து சாப்பிட்றது. நான் பார்ட்டி ஹாலுக்கு இது சம்மந்தம் இல்லை. பார்ட்டி ஹால் இது உள்ளே இருக்குது. நேராக உள்ளே போனால் பார்ட்டி ஹால், லிஃப்ட் இருக்குது, ஸ்டெப்ஸும் இருக்குது. மேவரிக் மேவரிக் பொடி பொடி மேவரிக். ஆக்சுவலாக இந்த குமரன்ஸ் சென்னை சில்க்ஸ் கரெக்டாக ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பார்த்தாச்சு, எப்படின்னு பார்க்கலாம். வேளச்சேரி விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட் அப்படியே வந்தீங்கன்னா சீஷல் இதுதான். ஆமாம் ஓகே, நாலஞ்சு பார்த்துருக்கோம், எது செட் ஆகுதுன்னு தெரில. அப்பாடி போயிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வெயில் இல்லை, பட் அப்படியே ஊற்றுது. என்ன உனக்கு என்ன ஓகேவா? ரைட், நல்லா இருக்குல்ல ஹாலு? வீடியோ எடுத்திருக்கேன். இதோ நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் பார்ப்பாங்க. அது நல்லா இருக்கு. அது வந்து ஒரு சாப்பாடு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா ஆகுது. அந்த ஹால் பார்த்தீங்க இல்லையா, அந்த ஹாலில் வந்து நூற்றி ஐம்பது பேர் கீழே கட் பண்ணி கீழே டைனிங் ஹால் போட்டு கீழே சாப்பிட்றதுக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று மேலேருந்து நூற்றி இரநூறு இரநூறுக்குள்ளே இருந்துச்சுன்னா, அதை நூற்றி ஐம்பதுக்கு மேலே இருந்துச்சுன்னா கீழே கேக் கட் பண்ணிவிட்டு எல்லோரும் மேலே போய் சாப்பிட்ற மாதிரி ரெண்டு டைனிங் ஹால் இருக்குது.
எத்தனை பேர் வராங்கன்னு கேட்டாங்க. தெரியலைங்க, கணக்கு போட்டு சொல்ல சொல்லிட்டு வந்திருக்கோம். ஒரு சாப்பாடு வந்து ஐநூற்றி ஐம்பது ரூபா. அது இல்லாமல் டிஜே ஃபோட்டோகிராஃப்லாம் தனியாக. சரி பார்க்கலாம். இப்போ பார்த்து பிடிச்சிருக்கு சீசோ சொல்லிட்டு. அது மெயின் ரோட்லேயே இருக்குது, விஜயநகர் பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப பக்கம். சரி ஓகே, பார்த்துட்டு வந்தாச்சு. இன்னும் சாப்பிடல, இனிமேல் சாப்பிட போகிறோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்லாமா? என்ன பண்ணியிருக்கேன்? சாப்பாடு, சாம்பார், ரசம், அவ்வளோ ஒன்றும் கிடையாது. சாப்பிட போகிறோம்.